இந்திய ரயில்வேயின் கீழ் செயல்படும் இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா நிறுவனம் மும்பை, டெல்லி, கொல்கத்தா இடையே maharajas express ரயிலை கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இயக்கி வருகிறது. முதன் முறையாக தென் மாநிலங்களின் வழியாக இயக்கும் வகையில் தென்னகத்து அணிகலன்கள் பருவ மழைக்கால சிறப்பு ரயில் என்ற ரயில் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி திருவனந்தபுரத்தில் இருந்து இயக்கப்படுகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவும் தொடங்கப்பட்டுவிட்டது. மன்னர்களின் ராஜ பயணத்தை நினைவூட்டும் வகையில் ஏழு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மகாராஜா ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. உலகில் ஐந்து மிக பிரபலமான சொகுசு ரயில்களில் இந்த ரயில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் நாகர்கோவில் வழியாக காரைக்குடிக்கு இரண்டாம் தேதி காலை சென்று சேருகிறது. அங்கு பயணிகளுக்கு தமிழ் கலாச்சார உணவு வழங்கப்படுகிறது. கட்டிடங்கள், ஆத்தங்குடி தரை ஓடுகள் செய்யும் இடங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றி காண்பிக்கப்படுகிறது. அன்றிரவு அங்கிருந்து புறப்பட்டு மூன்றாம் தேதி செங்கல்பட்டு ரயில் நிலையத்துக்கு இந்த ரயில் வருகிறது. அங்கிருந்து சொகுசு பஸ்களில் மாமல்லபுரத்துக்கு பயணிகள் அழைத்து செல்லப்படுகின்றனர். பின்னர் மீண்டும் அன்றிரவு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு மைசூர், ஹம்பி, கோவா வழியாக மும்பைக்கு எட்டாம் தேதி இந்த ரயில் சென்று சேருகிறது. இந்த இடங்களில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் பயணிகளுக்கு சுற்றி காண்பிக்கப்படுகிறது. பயணிகள் எட்டு பகல் பொழுதும் ஏழு இரவுகளிலும் இந்த ரயிலில் பயணிக்க முடியும். இதில் பயணம் செய்வோருக்கு ரயில் செல்லும் அந்தந்த மாநிலங்களின் உணவு வகைகளுடன் வெளிநாட்டினருக்காக அவர்கள் நாட்டு உணவு வகைகளும் கிடைக்கும். இதற்காக இரண்டு சமையல் கூடங்கள் இந்த ரயிலில் உள்ளன. மன்னர்களுக்கு வழங்குவது போன்று உணவு தங்க தட்டிலும் டீ, காபி போன்றவை தங்க கப்புகளிலும் பயணிகளுக்கு வழங்கப்படுகிறது. இது தவிர வெளிநாடு மற்றும் உள்நாட்டு வகை மதுபானங்கள் அடங்கிய பார் ஒன்றும் இந்த ரயிலில் உள்ளது. பயணம் செய்ய டீலக்ஸ் கேபின் கட்டணம் ரூ அஞ்சு லட்சத்து அறுநூத்தி எண்பதும், ஜூனியர் சூட் ஏழு லட்சத்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபதும், சூட் ரூ பத்து லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பதும், பிரசிடென்ஷியல் சூட் பதினேழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி பத்தும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. வெளிநாட்டு பயணிகள் இந்த தொகையை முழுவதுமாக செலுத்த வேண்டும். இந்தியர்களுக்கு மட்டும் சலுகையாக பயணி தன்னுடன் ஒருவரை அழைத்து வரலாம். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த ரயிலில் கட்டணம் இல்லை. ஐந்து வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஐம்பது சதவீதம் கட்டணமாக வசூல் செய்யப்படுகிறது. எட்டு நாட்கள் பயணம் செய்ய முடியாதவர்களுக்காக அவர்கள் விரும்பும் ஏதாவது ஒரு நாள் பயணம் செய்ய டீலக்ஸ் கேபின் கட்டணமாக முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வசூலிக்கப்படுகிறது. பயணிகள் செல்லும் இடங்களில் அந்தந்த மாநிலங்களின் வழக்கப்படி பாரம்பரிய முறையில் இசைக்கருவிகளுடன் வரவேற்பும் பயணிகளுக்கு வழங்கப்படுகிறது. எனவே தங்கத்தட்டில் சாப்பிட, தங்க கப்பில் டீ குடிக்க விரும்புபவர்கள் உடனடியாக மகாராஜா ரயிலில் பதிவு செய்து கொள்ளுங்கள்.